அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم صالح الأخلاق. رواه البخاري وأحمد. சர்வ புகழும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பியது எதற்காக என்பதை பற்றியும், அதே போன்று அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் அந்த நற்குணங்களை நற்பண்புகளை பூர்த்தி செய்த நிலையில் அந்த சத்திய சஹாபாக்களுடைய நிலைகள் எவ்வாறு, மனித சமுதாயமாகிய இந்த முஸ்லிம் சமுதாய மக்களினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் அஹமது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம சாலிஹல் அஹ்லாக், நற்குணத்தையும் நற்பண்புகளையும் பூர்த்தி செய்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். பொதுவாக உலகில் மிக சிறந்த வாழ்க்கையை மனிதர்களுக்கு கற்றுத் தருவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறைந்த காலத்தில் உலகில் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி அபாரமானது என்பதையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது அந்த புரட்சி மண்ணையோ பொன்னையோ பெண்ணையோ குறிக்கோளாக கொண்டது அல்ல, அது ஒரு நற்குண புரட்சியாகும். அதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம சாலிஹல்லாஹ் சாலிஹல் அஹ்லாக், நற்குணத்தையும் நற்பண்புகளையும் பூர்த்தி செய்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையில் சரியான முறையில் தன்னை ஆக்கி கொண்டார்கள் அப்படிங்கிறத தான் நாம் என்ன செய்யறோம், விளங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களது உயிரினும் மேலாக மதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவர்களது புகழ் மீது தூசி படிவதை கூட சகித்து கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்திருக்குது. இதை தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே விமர்சனம் செய்யக்கூடிய விமர்சிக்கக்கூடிய அந்த யூதர்கள் பல விதத்தில் முஸ்லிம்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆத்திரமடைய செய்ய ஆத்திரமடைய செய்திருக்கிறாங்க. மட்டமான செயல்களை செய்து வந்து கொண்டே இருந்தாங்க. அதாவது எந்த அளவுக்கு உசுப்பேத்தணுமோ அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, யூதர்களுடைய சூழ்ச்சிகள் அந்த அளவுக்கு இருந்திருக்குது. அந்த நிலையிலும் கூட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு நிறைவாகவே அந்த சத்திய சஹாபாக்கள் இடத்துல இருந்திருக்குது. இதனால நபிகளாருக்கு எந்த இழிவும் ஏற்பட போவதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவே தனது திருமறையின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்கள் தோழர் வழிகட்டு விடவே இல்லை, உங்கள் தோழர் வழிகட்டு விடவும் இல்லை, அவர் தவறான வழியில் செல்லவும் இல்லை. ஒமா யன்திகு அனில் ஹவா, அவர் தம் இச்சைப்படி எதையும் பேசுவதும் இல்லை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான அந்த தன்மையை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டி அடுத்தது அல்லாஹு தாலா சொல்றான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நபியே நிச்சயமாக நீங்க மிக உயர்ந்த மகத்தான நற்குணமுடையவராக இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நபிகளாரை புகழ்ந்து அல் குர்ஆனின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆனாலும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் உள்ள உறவு ஈமானியத்தான உறவாக இருந்திருக்கின்றது. அந்த உத்தம நபியின் புகழுக்கு களங்கம் வருமானால் முஸ்லிம்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு சான்றாக வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அந்த சத்திய சஹாபாக்களுடைய இறுதி நிலைமையில எப்படியெல்லாம் தங்களை அர்ப்பணித்தவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, உஹது போர்க்களம், சஹாபாக்களில் அதிகமானவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். போர் முடிந்த பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் இவ்வாறு சொன்னாங்களாம். சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன ஆனார்கள், அவர்களை பற்றிய செய்தியை கொண்டு வாருங்கள் என்பதாக சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டாங்க.
ஒரு சஹாபி அவர்களை தேடி சென்றாங்க. இந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா யார் அப்படிங்கிறத நாம முதல்ல விளங்கிக்கிடணும். அந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வியாபாரி, மதீனாவினுடைய தலைவர் தலைவர்களில் ஒரு தலைவர் ஆவார்கள். அவர்களுக்கு இரு மனைவிமார்களும் பிள்ளைகளும் விவசாய நிலங்களும் இருந்தது. அப்படிப்பட்ட சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் என்ன ஆனார்கள், என்ன நிலைமையில இருக்கிறாங்க என்பதை நீங்க பார்த்து வாருங்கள் என்பதாக தம் தோழர்களிடம் குறிப்பிட்ட பொழுது ஒரு தோழர் என்ன செஞ்சாங்க, போய் பார்ப்பதற்காக வேண்டி போனாங்க. அப்படி தேடி சென்ற அந்த சஹாபி சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குதிரையால் மிதிக்கப்பட்ட நிலைமையில், மரண நிலையில், உடலில் அதிக காயங்களுடன், அருகில் அவர்களின் ஆயுதங்கள் இருக்க மூச்சு விட போராடி கொண்டிருக்கும் நிலையில என்ன செய்றாங்க, சென்ற சஹாபி பார்க்கறாங்க. சஅத் ரலியல்லாஹுவின் உடலை அசைத்து அவங்க ரூஹு இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு கேட்குறாங்க. ரூஹு இருந்த நிலைமையில கேட்குறாங்க, சாதே, உங்களின் நிலையை பார்த்து வரும்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள் என்று கூற சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் சலாமி எத்தி வையுங்கள். இறுதி நேரத்துல அந்த மரண தருவாயில இருந்த இருந்து கொண்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள் அன்பானவர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என் சலாமி எத்தி வையுங்கள். சஅது மரணித்தவர்களில் சேர்ந்து விட்டார். அவங்க மரணிக்க போறாங்க. அந்த மரண நிலைமையில சொல்றாங்க இவ்வாறு, சஅது மரணித்தவர்களில் சேர்ந்து விட்டார் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் அவர்களின் உம்மத்திற்காக கொடுக்கும் கூலிகளில் மிகச் சிறந்த கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்று என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லுங்க. குறிப்பாக என் சமுதாயமான அன்சாரிகளிடம் சொல்லிவிடுங்கள், உங்கள் கண் கண்முன் உங்களுடைய கண்முன் அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு இழிவும் ஆபத்தும் வருமானால் எந்த காரணத்தை சொல்லியும் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது என்று நீங்கள் கூறுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். இந்த செய்தியை எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று வந்த சஹாபி எத்தி வைத்த பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஅதே, அல்லாஹ் உமக்கு ரஹ்மத் செய்வானாக, நீர் வாழும் போதும் மரணிக்கின்ற பொழுதும் நல்லதையே சொன்னீர் என்று கூறினார்கள்.
அன்பானவர்களே, உலகில் எங்கும் தோழர்கள் தம் தலைவர் மீது இந்த அளவு அன்பு கொள்வதை பார்த்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய அன்பு. அந்த இறுதி மூச்சிலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவோடு அவர்களுக்கு எந்த விதத்திலும் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு இழிவும் வந்துவிடக்கூடாது, அவர்களை பாதுகாப்பது உங்களுடைய கடமை என்பதாக தன்னை பற்றி சிந்திக்காமல் தன்னுடைய ஹபீப் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியே கவலை கொண்டவர்களாக தம் சமுதாய மக்களான அன்சாரி மக்களுக்கு இவ்வாறெல்லாம் உபதேசித்து அனுப்பி இருக்கின்றார்களேயானால் அவர்கள் எந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்டிருப்பார்கள். ஆகவே அதுபோன்ற அன்பு உணர்வோடு தியாக உணர்வோடு நாமும் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நாமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற முடியும், அவர்களுடைய ஷஃபாத்தை பெற முடியும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியமிக்கவர்களில் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.